வணக்கம் நண்பர்களே, இயற்கை இளமை சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லாரும் எப்படி பார்க்கீங்க? நல்லா இருக்கணும். ஸோ பாருங்கள், இது வந்து சதக்குப்பைப்பா, உங்களுக்கு தெரியுதா? இது சதக்குப்பை போட்டு தான் நம்ம இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு இருக்க போகிறோம். இது வந்து ஜீரகம். சதக்குப்பைக்கும் ஜீரகமும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க. இது ஜீரகம், இது சதக்குப்பை. நான் எப்பயும் சொல்கிற மாதிரி நான் நிறையா வாங்கி இதெல்லாம் வச்சுக்குவேன்ப்பா. சதக்குப்பையோட நன்மைகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு நோய் உடம்புல இருக்க நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகமாக நமக்கு இது வந்து ரெடி பண்ணி கொடுக்கும். நம்ம உடம்புக்கு காய்ச்சல் எது வந்தாலும் இது வந்து முதல் நமக்கு தடுக்கிற வேலையை பார்க்கும். அதனால் சாப்பாட்டில் சதக்குப்பை அதிகமாக சேர்க்கணும். ஸோ உருளைக்கிழங்கு 3 வேக வச்சுருக்கேன். ஒரே ஒரு சின்ன வெங்காயம், ஒரு ஒரு சின்ன தக்காளி, ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து தனியா பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா கருவேப்பிலை. இது வந்து வேக வச்ச உருளைக்கிழங்கு. இப்போ வந்து நான் வறுத்து வச்சுக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்ககிட்ட காமிச்ச மிளகும் சதக்குப்பையும் தான்ப்பா. தெரியுதுங்களா? இது வந்து ஜீரகம் கிடையாது, சதக்குப்பை. ஸோ இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, வானலில் போடுறோம். வானல்லேருந்து இதில் போட்டு நல்லா நெய்யை புடைக்க போகிறோம். அதாவது நெய்யை தட்டிக்க போகிறோம். ஏன்னா இது வந்து வறுத்துருக்கிறதுனால தட்டினா தான் நல்லாயிருக்கும். ஸோ சதக்குப்பை போட்டு நம்ம வந்து உருளைக்கிழங்கு பொரிக்க போகிறோன்றதுனால நல்லா இருக்குமா நல்லா இருக்காது அப்படிலாம் யோசிக்காதீங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு பார்த்து. வெங்காயம் வதங்கிடுச்சு, நம்ம வந்து தக்காளி போடுறோம். ஸோ அது கூட நம்ம எடுத்து வச்சுக்கிற மல்லித்தூள் அண்ட் இது மஞ்சத்தூள் சும்மா கால் கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்கப்பா. ஏன்னா நம்ம இந்த மசாலாவில் வந்து இந்த நம்ம சதக்குப்பை போடுறதுலேயே வந்து அதோட அரோமா அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெயில் மஞ்சத்தூளும் மல்லித்தூளும் வதங்கணும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சு கட் பண்ணி வச்சுக்கிற உருளைக்கிழங்கும் போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த சாந்து, தேவையான உப்பு, இதெல்லாம் உருண்டு திரண்டு வரணும்னா லைட்டாக ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி லைட்டாக, ஏன்னா ஏற்கனவே நம்ம உருளைக்கிழங்கு வந்து முக்கால் பதம் நம்ம வேக வச்சு தோல் உரித்து கட் பண்ணி போட்டிருக்கோம். இந்த மசாலாலாம் கொஞ்சம் ஒட்டி வர்றதுக்கு ஒரு கால் டம்ளர் நம்ம தண்ணி ஊற்றணும்.